இப்படி உறிந்து விட்டவுடனேயே தண்ணீர் தானாக வருவதை பார்த்து நம்மில் பலர் மகிழ்ந்திருப்போம். எப்படி இது நிகழ்கிறது? இதன் அறிவியல் பின்னணிதான் என்ன? இதன் பெயர்தான் தூம்புக் குழாய் அல்லது வடி குழாய். பார்க்க மிக எளிமையாக தெரியும் இது உண்மையில் எந்த விசை மூலம் இயங்குகிறது என்பதை பற்றிய பலரின் கருத்துக்களை இங்கு பார்ப்போம். பலர் நீரை உறிந்து விடும் பொழுது குழாயின் ஒரு பக்கம் உள்ள அதிக நீர் புவியீர்ப்பு விசையின் காரணமாக கீழே விழுகிறது. அதனால் குழாயின் நடுவில் ஒரு சிறு வெற்றிடம் ஏற்பட்டு அதை நிரப்பும் வளிமண்டல அழுத்தத்தின் காரணமாக குழாயின் மற்ற பக்கம் உள்ள நீரையும் தொடர்ச்சியாக இழுத்து வருகிறது என்றும், சிலரோ இந்த தூம்பு குழாய் வெற்றிடத்திலும் செயல்படுகிறது மற்றும் இதன் உயரம் செல்ல செல்ல குழாயிலிருந்து வரும் நீரின் அளவு சற்று வேகமாகிறது. ஆனால் வளிமண்டல அழுத்தமோ உயரம் செல்ல செல்ல குறையதானே செய்யும். அதனால் இதற்கும் வளிமண்டல அழுத்தத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்கிறார்கள். மற்றும் சிலர் இது நீரின் ஒத்திசைவு மற்றும் புவியீர்ப்பு விசையினால் தான் இயங்குகிறது எனவும் கூறுகிறார்கள். நீரின் ஒத்திசைவு என்பது நீர்த்துளி கீழ் விழும்பொழுது நீரின் மூலக்கூறுகள் ஒன்றுடன் ஒன்று பிணைக்கப்பட்டு சிதறல் இல்லாமல் ஒரு மணி போன்று விழுகிறதே அதுதான் நீரின் ஒத்திசைவு. வலிமையான ஒன்று. அதனால் முதலில் புவியீர்ப்பு விசையின் காரணமாக குழாயின் ஒருபுறத்தில் உள்ள நீர் கீழே விழும் பொழுது அடுத்து நீரின் ஒத்திசைவு காரணமாகவே சங்கிலி தொடர் போல் நீர் தொடர்ச்சியாக வருகிறது. தூம்பு குழாயின் உயரத்தை அதிகரிக்கும் பொழுது அதன் வேகம் மிக குறைவாகிறது. இந்த தூம்பு குழாய் முப்பத்தி மூணு அடி உயரத்திற்கு மேல் வேலை செய்யாது என்றும் சொல்கிறார்கள். மிக எளிமையாக தெரியும் இந்த செயல்பாட்டில் கூட எத்துணை விசைகள் செயல்படுகின்றன என்பதை நம்மால் சில ஆய்வுகளை கொண்டுதான் உணர முடிகிறது. முதலில் உணர்ந்தால்தான் அதற்கான விதிகளையே நாம் உருவாக்க முடியும். ஆனால் எவ்வளவு உணர்ந்தாலும் விதிகள் கொண்டு நிறுவ முடியாதவனே கடவுள்.